நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற முழு முனைப்போடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக இவரை கைது செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஒரு தனிப்படையும் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு சிலர் கூறி வருகின்றனர். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசி வருகிறார். இதையெல்லாம் பேசக்கூடாது என சமீபத்தில் திமுகவினர் பேசி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இவர் எப்படி பெரியாரை பற்றி பேசலாம் என சமீபத்தில் மிகப்பெரிய கலவரமே நடந்து முடிந்தது. இதற்கு ஏற்றாற்போல் தற்பொழுது பொங்கலானது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சிறையில்தான் என்ற ஒரு பதிலை திமுகவினர் கொடுத்து வருவதாகவும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தருணத்தில்தான் ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கூறியிருந்தார், இது போல நடந்தால் இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய உயர்வை மட்டுமே கொடுக்கும் என்பதா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்பதிலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதை செய்தால் ஸ்டாலின் மிகப்பெரிய தோல்வியை தழுவுவார் என்றும் கூறியதும் குறிப்பிடத்தக்கது.